பாட்டி கை இப்படி இப்படி ஐயா, கை இப்படி ஐயா, இந்த கை இப்படி ஐயா, நாக்கு இப்படி வை பாட்டி. அப்படி, நான் டெக்கு வலி, அப்படிதான்.
ஏய், இது எதுக்கு?
பாட்டி பின்ன நல்ல கேரக்டர் தான் உனக்கு வருமா? இந்த மாதிரி கேரக்டர்லாம் வந்து பண்ண மாட்டியா? இதெல்லாம் பண்ணாதான் பாட்டி ஃபியூச்சர்ல டேரக்ட்லாம் வந்தா உனக்கு நிறைய வாய்ப்பு தருவாங்க. நீ நடிக்கவே வேணாவா?
அம்மா சொல்ற சரி.
வெய் பாட்டி, நல்லா இருக்கும்.
அப்படியா?
அப்படி அப்படி, டங்கு டங்கு, அப்படிதான் அப்படிதான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்க பாக்குறீங்களா, இவங்க தான் கஸ்தூரி பாட்டி. இவங்க ஒரு Thooimai paniyalar. இவங்களுக்கு பக்கவாதம் வந்ததுல இருந்து இவங்களால எந்த வேலையுமே செய்ய முடியல. வேலைக்கு போகாததுனால இவங்களால சாப்பாட்டு செலவுக்கும் மருத்துவ செலவுக்கும் காசு இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நீங்க எங்களுக்கு உதவணும்னு நினைச்சீங்கன்னா கீழே ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு உங்களால முடிஞ்ச 5 ரூபாவோ 10 ரூபாவோ ஏன் 1 ரூபாவோ இருந்தாலும் நீங்க இந்த நம்பருக்கு ஜிபே பண்ணுங்க. பாட்டி அப்படியே வணக்கம் சொல்லுங்க பாட்டி. ஆ ஆ ஆ நன்றி, thank you. Super பாட்டி.
டேய், வீடியோ எடுக்கிறேன்னா அதனா எல்லாரும் பார்த்து பரிதாபப்பட்டு ஸ்கிரீன்ல நம்பர் கூப்பிடுங்க உதவி செய்யுங்கன்ற.
பாட்டி இது மாதிரிலாம் பண்ணணும் பாட்டி. எல்லாமே நல்ல கேரக்டர் மட்டுமே வராது, சில டேரக்டர் இப்படிலாம் கூட கொடுப்பாங்க. நம்ம இதெல்லாம் பண்ணாதான் நம்ம நல்லது, புரியுதா?
ஃபுல் வீடியோவை பார்க்க ஹேண்டில் கீழே இருக்கிற ப்ளே பட்டனை கிளிக் பண்ணி பாருங்க.